Welcome to Nitheesh world. Hi சொல்லித்தியா. இன்னைக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு காயை பற்றி நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் மாகாளி காயின்னு சொல்லுவாங்க. இது வந்து மலை பிரதேசங்களில் கிடைக்கிறது. இது ஒரு வேறு. இந்த வேரை வந்து நம்ம நல்ல ஒரு மனம் கிடைக்கும். சில பேருக்கு தான் இதனுடைய வாசனை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இது ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறது. நித்யா தோல் சீவு மிளகா. இதை வந்து வாங்கி சீசன் கிடைக்கும் போது நிச்சயமாக இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கிடைச்சிதுன்னா வாங்கிட்டு அழகாக தோலை சீவணும். அதை ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. இது நல்லா ஊற வச்சு தண்ணியெலாம் வடிகட்டிட்டு இந்த தோல் சீரா பாருங்க நிதிஷ்.
நானும்
நிமிர்ந்து பாருங்க.
பண்ணேன்.
நல்லா தோல் சீவணும்.
நான் எனக்கு வயிற்றுக்கு ஒன்று இருந்தேன்.
கட்டு. நான் இப்போ நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய இந்த மாதிரி தோல் வரும். தோல் சீவன காய் எடு வச்சு சக்தி அந்த காய் எடு, அது கட்டுறா.
ஆ. ம்.
இந்த நிறையா தோலை சீவி அது உள்ளே வந்து ஒரு விதமான நார் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு நரம்பு இருக்கும். இதை வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்படி உடச்சி நடுவில் ஒரு கோடு கிழிச்சோன்னா அழகாக வந்துடும். இப்படி எடுத்துட்டு இந்த நாரை அப்படி எடுத்துடணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த கம்பி மாதிரி இருக்கும். இதை எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கணும். பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிடணும். அதுக்கு முன்னால் வந்து இதுக்கு தேவையான பொருள் என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது வெரி குட். அழகாக தோல் சீவிருக்கா பாருங்க. இப்படி தான் சீவணும். காஞ்ச மிளகாய் இது வந்து நாங்கள் 5 கிலோ வாங்கியிருக்கோம். இது எங்களுக்கு கிடைக்காததுனால நான் நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன். நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிப்போம், நானும் எங்கள் தம்பிலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ காஞ்ச மிளகாய் வாங்கியிருக்கேன். ஒரு 1/4 கிலோ போல் கடுகு. இதனுடைய காரம் தான் அதுக்கு ஏற்கனவே இது வந்து ஹீட்டான ஒரு காய். உப்பு தேவையான கல் உப்பு தான் போடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம மஞ்சள் பொடி யூஸ் பண்ணலனா கூட அந்த விரலி மஞ்சள் இருக்கும், அது வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மசாலா அரைக்கும் போது அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைக்கணும்.
அக்கா, இங்க பாருங்க.
Very good. கல் உப்பு, கடுகு, இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும்.
நானும் ஏன் பண்ணி
ஊற வச்சுட்டு தான் நம்ம அடுத்தது எல்லாத்தையும் போட்டு மசாலா மிக்ஸ் பண்ணணும்.
இந்த பாட்டில இந்த மாதிரி வரணும்.
சரி, நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து ஒரு ஸ்பூனை கொடுத்து கூட அந்த மாதிரி தோல் சீவி சொல்லலாம், அழகாக சீவிடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு தயிர் ஆட் பண்ணணும். முக்கியமாக இதோட டேஸ்ட் வந்து தயிர் தான். சில பேர் வந்து லெமன் ஆட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து வெரி குட்.
இங்க பாருங்க.
இதுக்கு டேஸ்ட் வந்து தயிர். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தயிர் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா சாப்பிடும்போது தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தயிர் வந்து நம்ம உப்புமாக்கெலாம் தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
குளிர் நாளும் நல்லது, வெயில் நல்லா சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கன்சீவாக இருக்கிற லேடிஸ் தொடவே கூடாது, ரொம்ப ஹீட் அது, அதனால தொடாதீங்க, அது சாப்பிடக்கூடாது.
இங்க பாருங்க
மற்ற நம்ம சளி, அடிக்கடி சளி இருமல் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு காய் சாப்பிட்லாம்.
அக்கா, இங்க பாருங்க, நல்லா இங்க பாருங்க, இது மாதிரி ஆயிடும்.
சாப்பிடவே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு துண்டு, நிறையா கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு, ஒரு 2 பீஸ் மட்டும் தயிரில் உள்ளதை எடுத்து நம்ம சாப்பாட்டில் கொடுத்தோன்னா அந்த தயிரை கொடுத்தா கூட போதும், நல்ல டைஜஷன் ஆகும். அதனால இது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து கடுகையும் இதையும் நல்லா ஊற வைக்க போகிறேன். இப்போ வெரி குட்.
அத்தை நல்லா சீட்டை பாருங்க.
வெரி சக்தியும் சீவிட்டான் பாருங்கள். இப்போ நாங்கள் இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக இது எப்படி அரைச்சி மசாலா ரெடி பண்ணிவிட்டு நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா எப்படி அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் கட் பண்ணேன் நல்லா இப்படி இப்படி.
வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சாச்சு. இது நல்லா உப்பு, கடுகு, மிளகா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா
நீ அது
பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாத்தையும் மட்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அம்மா.
மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே திட்டமாக தான் இருக்குது. அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தயிர் மட்டும் ஆட் பண்ணால் போதும். இது 4 மணி நேரம் ஆச்சு நாங்கள் தோல் சீவி பொடியாக கட் பண்ணி இந்த பதத்துக்கு கொண்டு வர்றதுக்கு. இது வருஷத்தையே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது, இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது இதுக்கு. இது நல்லா இப்படி போட்டு மூடி வச்சிடணும். வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா தேவையான போது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, இப்போ ஒரு வாரத்துக்கு தேவைன்னா நம்ம இவ்வளோ எடுத்துகிட்டு தயிரில் மிக்ஸ் பண்ணி கெட்டி தயிரில் நல்லா கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு தினம் ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா குளிர் நாளாக இருந்தால் ஒரு 4 சாப்பிட்லாம், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் சாப்பிடக்கூடாது. நிறைய சாப்பிட்டா ஹீட் ஆகிடும், அப்புறம் வயிற்று வலி வேறு ப்ராப்ளம் கொண்டு வந்துடும். அதனால் மெடிசனாக யூஸ் பண்ணலாம் இது, அவ்வளோதான். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பிடிச்சவங்க சாப்பிடுவாங்க நிறையா, பிடிக்காதவங்க கிட்ட கூட வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இது இருக்கும். ஸ்மெல் ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனால் மெடிசன் வேல்யூ நிறையா இருக்குது. சீசன் டைமில் கிடைக்கும் போது வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன, அப்புறம் முக்கியமான விஷயம், ப்ரெக்னன்சியாக இருக்கிற லேடிஸ் தொட வேண்டாம். ஏன்னா ஹீட் அதிகம் இது, அதனால் அவங்க தொடவே வேண்டாம். ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தீங்க. அதனால் ப்ரெக்னன்சி லேடிஸ் தொடவே வேண்டாம்.
மற்றபடி இதை நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். டைஜஷன் நல்லது. குழந்தைங்களுக்கு சும்மா 1-2 கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த தயிரை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தொட்டு தரலாம். அது கூட நல்லா ஒரு டைஜஸ்ட் பவருக்கு யூஸ் ஆகும். இவ்வளோ தான் இதனோட ப்ராசஸ். மாகாளிக்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ நான் இதை எல்லாத்தையும் மட்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது என்னம்மா, என்ன காய்?
முருங்கைக்காய் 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 மஞ்சள்
ஆ, முருங்கைக்காய். மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய் எல்லாம் போட்டுக்க. என்ன காய்? மாகாளி காய்.
முருங்கைக்காய்.
உனக்கு பிடிக்கும்ல அந்த காய்?
ஆமாம்.
தயிர் அழகாக உப்புமா தொட்டு சாப்பிடுவோம்ல, நல்லா டேஸ்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுவும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கு, தண்ணி வடி விட்டு.
இது ஆ
இதை தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலை. கட் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சு தண்ணி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கட். இது நானே தம்பி எல்லாருமே ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதனால தான் இவ்வளோ காய். இதில் நல்லா ரொப்பி தயிரை வைக்கணும். அப்படி தயிரில் ஊற வைக்கிறவங்களா இருந்தாக்கா நல்லா கொஞ்சம் புளிச்ச தயிரை வந்து நல்லா இதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் ஊற ஊற. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம வந்து இப்படி ட்ரையாகவே நல்லா ஊற வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்போ கெடாமல் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து லெமன் போடுவாங்க, நாங்கள் லெமன்லாம் போட மாட்டோம். இதை அப்படியே ஊற வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இவ்வளோ தான் நம்மளுடைய மாகாளிக்காய் ஊறுகாய் ரெடி. இங்கே இப்போ வேண்டாம், ஐயோ வேணாம், உரைக்கும். ஐயப்பா மசாலா நிறையா இருக்குது.
ஆஹா
எப்படி இருக்கு? ஆஹா. உங்களுக்கு இந்த காய் கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.
ஆஹா.
டேஸ்ட் பிடிக்கும், உடம்புக்கு நல்லது. ஒரு சும்மா ஒரு 1/4 கிலோ போல் வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். அப்புறம் என்ன, சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். Thank you for watching.
Bye. Bye.
Bye bye.
Bye. Bye.